ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான வழக்கின் தீர்ப்பு வந்து வெளியாகிருக்கு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அது டிஆர்பியில் PGTRB, யூஜிடிஆர்பி, SGT உள்ளிட்ட அனைத்து தேர்வுகளுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதுனால இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸு. இதுக்கான அறிவிப்புகள் பற்றினது. முதல்ல நம்ம கடைசியிலேருந்து வரலாம். மெயினாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த கேஸில் வந்து அதாவது எலிஜிபிலிட்டி பற்றினது இந்த கேஸு. அதாவது ஒரு தேர்வு, அதாவது ஒரு பணியிடம் இருக்குது, அந்த பணியிடத்துக்கான தகுதி தேர்வுகள் என்ன அப்படிங்கிறத குறைக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வழக்கு. பட் இதுக்கு நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது ஒரு பதவி, ஒரு அப்பாயின்மெண்ட், ஒரு போஸ்டிங்க்கான கல்வி தகுதி என்ன, தேர்வு எழுதணுமா, எத்தனை தேர்வு எழுதணும் அப்படிங்கிறத அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் ஒரு டீச்சர், கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னா டெட் எக்ஸாம் மட்டும் வச்சு அவங்க டீச்சர் ஆகணுமா, இல்லை டெட் எக்ஸாமுக்கு அப்புறம் நியமன தேர்வு எழுதி அவங்க டீச்சர் ஆகணுமா, இல்லை நியமன தேர்வு எழுதிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தேர்வு எழுதணுமா அப்படிங்கிறது அரசின் கொள்கை முடிவை பொறுத்தது, அதில் நீதிமன்றம் தலையிடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம என்ன தான் போராட்டம் பண்ணாலும், என்ன தான் மனு கொடுத்தாலும், கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தாலும், இது கடைசி எங்கே போய் நிற்கிதுன்னா ஆளும் அரசுக்கிட்ட போய் நிற்கிது. ஆளும் அரசு யார்? நம்மை ஆளுகின்ற அரசுக்கிட்ட தான் போய் நிற்கிது. ஸோ அவங்க தான் எடுக்கணும். ஸோ நம்ம கோரிக்கை வைக்கிறது இது எல்லாமே என்னென்னா, நம்மளோட கோரிக்கைகளை அரசுக்கு தெரியப்படுத்துகிறதுக்காக தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஸோ யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், SGT, BT, BRT அனைத்திற்குமே தகுதி என்ன, தகுதி தேர்வுகள் என்ன அப்படிங்கிறதை அரசே தீர்மானிக்கும், நீதிமன்றம் இதில் தலையிட முடியாது அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துருக்காங்க, தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. For not only for TRB, டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், எம்ஆர்பியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இதே ஜட்ஜ்மெண்ட்டு பொருந்தும். சரியா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் அரசும் வந்து இந்த தகவலை தான் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல் மற்றும் அப்டேட்டுகள் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.